என் பேர் சுரேஷுங்க. வீட்டை வந்து உடச்சி கொடுக்க சொன்னாங்க, உடச்சி கொடுத்தோம். திரும்பி வந்து உடச்சி கொடுத்ததுக்கப்புறம் திரும்பியும் நோண்டணும்னு சொல்லி கீழே வந்து கிராக் ஆகுது, நோண்டாமல் நிறுத்துன்னு சொன்னோம், அதையும் செய்யலை. நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து ஒரு எட்டரை மணி இருக்குங்க, பில்டிங்கே அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் கேட்டதுக்கு எல்லாருமே வந்தாங்க, வந்து உங்களுக்கு மாற்று இடம் தரேன் அப்படின்னாங்க. அப்போ இருக்கிற இப்போ இடத்துக்கு வந்து இப்போ இந்த பில்டிங்க்கு வந்து சேதாரத்துக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னா, எனக்கு வந்து நஷ்டீடு இழப்பீடு எனக்கு வந்து அமௌண்ட் வரணுங்க. ஏன்னா எங்கள் கிட்டையெல்லாம் வசதி இல்லை, நாங்கள்லாம் சாதாரண ஆட்டோ டிரைவரு. அந்த ஆட்டோ ஓட்டி தான் ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு, பிள்ளைகளுக்கும் வேலை இல்லை. அதனால் எனக்கு வந்து இதோட இழப்பீடு எவ்வளோ வரணுமோ எனக்கு வரணுங்க. எனக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் எனக்கு ஆகாதுங்க. எனக்கு தனியாக இடம் வேணும். இடம் கொடுத்தாங்கன்னா நான் தனியாக வீடு கட்டி போய்க்குவேன். இதுதான் நம்ம கோரிக்கை. என் பேர் சுரேஷ்.
அந்த கீ செயின்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோவை மாவட்ட செயற்குழு உறுப்பினர், சிஐடி தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர். நேற்றைய தினம் சிவானந்தா காலனி சங்கனூர் ஓடைக்கு பக்கத்தில் இருக்கிற ஹட்கோ காலனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் ஏற்கனவே மாநகராட்சி சங்கனூர் ஓடையை தூர்வாரி ஒரு பாதுகாப்பு சுவர் வைப்பதற்கான நடைமுறையை துவக்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இரண்டு பக்கத்திலும் இருக்கக்கூடிய ஏழை உழைக்கும் மக்கள், சாதாரண ஜனங்க, வேறு வாய்ப்பில்லாத காரணத்தினால பள்ளத்தினுடைய இரு கரைகளிலும் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறாங்க. இந்த நிலையில் தடுப்புச் சுவர் கட்டுகிறேன் என்ற பெயரில் ஒரு மாற்று ஏற்பாடு எதுவும் செய்யாமல், மாற்று வீடோ மாற்று இடமோ எதுவும் தராமல் கரையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த ஒப்பந்ததாரர் அந்த பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நேற்று இரவு எட்டரை மணிக்கு அந்த ஜேசிபி இயந்திரம் மூலமாக கீழே இருக்கிற வீட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுக்கிறேன் என்ற பெயரில் ஒரு மிஸ்ஹேண்டிலிங், ஒரு தவறான முறையில் கையாண்டு அங்கே இரண்டு வீடுகள் என்பது உள்ளே கள்ள பள்ளத்து கரைக்குள்ளே உள்ளே விழுந்திருக்கிறது. அதில் சுரேஷ் என்பவருடைய வீடு என்பது வாழ்நாள் சேமிப்பு இருபது லட்சம் ரூபாய் செலவில் பக்கத்தில் ஒரு வீடு கட்டியிருக்கார் நம்பிக்கையோடு, இது போகாது, ஒன்றுமாகாது, குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக இங்கேயே பட்டா கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கட்டியிருக்கிறாங்க. ஆகவே இப்படியான ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிற போது மாற்று ஏற்பாடு செய்யாமல் இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வருகிற போது அந்த வீடு விழுந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. மாநகராட்சி உள்ளிட்ட எல்லா அதிகாரிகளும் வந்து பார்த்தாங்க. ஆகவே இப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னு எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இருபது லட்ச ரூபா பொருட்செலவில் கட்டப்பட்ட வீட்டிற்கு இழப்பீடாக அந்த பணியை மேற்கொள்கிற ஒப்பந்ததாரர் இந்த இழப்பீட்டை கொடுக்கணும். ஒன்று. இரண்டு, இப்போ அந்த வீட்டில் போய் இருக்க முடியாது, வீடு இல்லாமல் இருக்க முடியாது, உடனே வீடும் கிடைக்காது. ஆகவே தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தினுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் வீட்டில் ஒரு வீடு உடனடியாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு அலாட் பண்ணி கொடுக்கணும். மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்கிற வரையிலும் இந்த பணி தொடரக்கூடாது. மூன்றாவது, இப்படிப்பட்ட பணி செய்கிற போது இரவு ஒன்பது மணிக்கு மேல் செய்வதென்பது ஏற்புடையதல்ல. மூன்றாவது, இப்போதும் அந்த பள்ளக்கரைகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கழிப்பிட வசதி, குளிக்கிற வசதி இருக்கக்கூடிய அனைத்து பைப்புகளையும் உடச்சிட்டாங்க. எங்கே போக முடியும்? இது வந்து ஒரு மனிதாபிமான முறையில் இது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே மாநகராட்சி நிர்வாகம், தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கணும் என்பதற்கான முறையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் மனு கொடுத்து, கோவை மாநகராட்சி ஆணையாளரிடத்தில் மனு கொடுத்து, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் இவர்களெல்லாம் கலந்து பேசி உடனடியாக பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரணம் கிடைக்கிற வரைக்கும் பணி துவங்கக்கூடாது என்று நாங்கள் கேட்குறோம். அதை மீறி பணி துவக்கினால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த ஏழை ஜனங்களும் ஜனநாயக எண்ணம் கொண்ட எல்லா சக்திகளையும் இணைச்சு நியாயம் கிடைக்கிற ஒரு போராட்டத்தை நடப்பதை தவிர எங்களுக்கு வழியில்லை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.